இந்த கரைப்பகுதி இருக்கு பாருங்க, அது இந்த சைடு வர்ற மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். இந்த சைடில் வந்து எனக்கு கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. அதனால என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லைன் போட்டு கொஞ்சம் இதை கட் பண்ணி விட்டுறலாம். அப்படின்னா தான் ஈவனாக இருக்கும். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன், ஏன்னா இது வந்து ஹெம்மிங் தான் பண்ண போகிறோம், அதனால ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் அளவு வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸை நேராக வச்சுட்டு ஸ்லீவோடைய லென்த் வந்து எடுங்க. ஸ்லீவ் லென்த் எவ்வளோ இருக்குது? ஏழை கால் வந்து இருக்குது. அரை இன்ச் அதிகமாக சேர்த்தும் போது ஏழை முக்கால், ஏழை முக்கால் அப்படின்றது மேலே மார்க் பண்ணிட்டு கை கீழ் உயரம் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு மூணே கால் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னு கேட்டால் இது A size blouse, arm hole கிட்ட லூஸ் வரக்கூடாது அப்படின்றதுனால மூணே கால் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மூன்றையும் எடுத்துக்கலாம். இந்த சைடும் சேம் அளவு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டு ஏழைக்கால் எடுத்தோம்ல, அந்த ஏழைக்கால் இந்த மாதிரி டேப்பை கிராஸாக வச்சுட்டு ஏழைக்கால் எங்கே வருதுன்னு பாருங்க, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அதுல இருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு. ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கும்போது இப்போ அயன் பண்ண ப்ளவுஸில் சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தையல் உள்ளே போயிருக்கும், அதை வெளியில் எடுத்து வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. எனக்கு நாலரை வருது. ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலரை, அதில் இருந்து ஒன்றரை தையலுக்கு. இங்கே கிராஸாக லைன் போட்டுக்கங்க. அடுத்தது நம்ம எடுக்கக்கூடியது இந்த வளைவுக்கு அளவு வந்து மார்க் பண்ணுறோம். இது வந்து ஏ சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால நம்ம வழக்கமாக மூணு மார்க் பண்ணுவோம். நான் இப்போ ரெண்டரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச், இது ஒன்றரை இன்ச். இந்த ரெண்டரை இன்ச்சுக்கு கீழ் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ மேலே மார்க் பண்ண அந்த ரெண்டரை இன்ச்சும் இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு பாருங்க, ஏழை கால், அதுக்கும் இப்படி ஒரு கிராஸ் லைன் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், இந்த we shape மாதிரி இருக்குல்ல, இதுல இருந்து சென்ட்ரா, அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, டேப் வச்சு இப்போ இந்த கிராஸ் லைன் போட்டோம்ல, அந்த கிராஸ் லைன்ல டேப் வச்சு கரெக்டாக ஒரு அரை இன்ச் இருக்க மாதிரி இப்படியே மார்க் பண்ணுங்க. இங்கே கிட்ட வரும்போது நம்ம கையிலேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இந்த அரை இன்ச் இருக்கு பாருங்க, இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம். அந்த அரை இன்ச்ல இருந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு போய் இதை லைட்டாக அப்படியே ஜாயின் பண்ணி விடுங்க.
அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் வளைவு, பேக் சைடு வரக்கூடிய ஆம்ஹோல் வளைவு. இந்த கிராஸ் லைன் எதுக்கு போறோம்னா இதை தாண்டி நம்ம எடுக்கக்கூடிய இந்த வளைவு வந்து வரக்கூடாது, அதுக்காக தான் இந்த கிராஸ் லைன் வந்து போட்டு வச்சுக்கிறோம். நம்ம டிராயிங் பண்றது இந்த கிராஸ் லைன்ல இருந்து அரை இன்ச் கீழே இறக்கி தான் டிராயிங் பண்ணணும் அப்படின்னு தெரியறதுக்காகவும் இந்த கிராஸ் லைன் வந்து போட்டிருக்கோம். இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் பேக் சைடு போகக்கூடிய ஆம்ஹோல் வளைவு. இப்போ ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு அரை இன்ச் எடுத்துக்கங்க. இந்த அரை இன்ச்ல இருந்து நீங்க என்ன பண்ணலாம், இதை அப்படியே கையிலேயே நீங்க கொண்டு போய் இந்த ஒன்றரை இன்ச் இருக்குல்ல அதுல இருந்து ஒரு இன்ச்சுக்கு கொண்டு போயிடணும். இங்க வந்து ஒரு இன்ச் இருக்கும், அந்த ஒரு இன்ச்ல கொண்டு போய் இப்படி ஜாயின் பண்ணிடணும். அந்த கேப் வந்து பாருங்க எப்படி வருதுன்னு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு சென்டர்ல இருந்து கரெக்டா ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி கேப்ல கொண்டு வந்து இதை நீங்க ஜாயின் பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸி தான். ஆனா இந்த கேப்பை வந்து நான் ஒரு இன்ச்ல இருக்க மாதிரி கொஞ்சம் கேப் கொடுத்து போய் எடுத்திருக்கேன். ஏன்னு கேட்டா முன்பக்கம் நமக்கு மசில்ஸ் வந்து கீழே இறங்கும், ஷோல்டர்ல இருந்து டக்குன்னு கீழே இறங்கும், பேக் சைடு சதப்பிடிப்பு இருக்கும். அதனால இந்த டிராயிங் ஃப்ரண்ட் கொஞ்சம் கீழே இறங்குறனால கொஞ்சம் கீழே இறக்கி தான் டிராயிங் வந்து நீங்க பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த். ஒருவேளை உங்களுக்கு கை இன்னும் லூஸா இருக்கு, துணியெல்லாம் கொஞ்சம் சுருக்க சுருக்கமா இல்ல துணி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் எடுக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு ஒரு இன்ச்சை விட்டுறணும். இப்போ ஒரு இன்ச் இங்க விட்டுட்டு இதுல இருந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட், இப்போ நான் வந்து பாருங்க ஒரு பாயிண்ட் தான் எடுத்துட்டு போறேன், அவ்வளவுதான். ஒரு பாயிண்ட் கீழே இறக்குறோம். அந்த ஒரு பாயிண்ட் இறக்குனா அவ்வளோ பெரிய வித்தியாசம் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே வந்து இது ஏ சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால நான் வந்து ரெண்டரை எடுத்திருக்கேன் ஆம்ஹோல் வளைவுக்கு. இங்க ரெண்டரை எடுத்தேன்ல, மீதி சைஸ்காரங்கள இங்க மூணு எடுத்துக்கோங்க, மூணு ஒன்றரை அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. மற்றதெல்லாம் சேம் தான். ஃபர்ஸ்ட் நம்ம வெட்டக்கூடியது பேக் சைடு ஆம்ஹோல் வளைவு. நான் மூணு துணி ஒன்றா போட்டு கட் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது வெட்டுறதுக்கு. ஆனால் வெட்டும்போது எங்கேயுமே பிசுறு தட்டாமல் நீங்கள் வந்து வெட்டணும். ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஷோல்டரில் வந்து சிசர் கட் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் இருக்கு பாருங்க, அதை மடிச்சுட்டு ஒரு சிசர் கட் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் இங்கே டாட் மாதிரி போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துல தான் நான் வந்து இப்போ கட் பண்ண போகிறேன். அதுவும் இந்த ஒன் இன்ச்சில் இருந்து கீழே இறக்கி.
இப்போ இவ்வளோ துணி வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நான் கீழே இறக்கி வந்து கட் பண்ணிட்டேன். முன்பக்கம் அப்படின்னு தெரியறதுக்காக இங்கே வந்து குட்டியாக ஒரு சிசர் கட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் இது முன் பக்கம்னு தெரியும், இது வந்து பின் பக்கம் அப்படின்றது நமக்கு தெரியும். இவ்வளோ துணி எடுக்கும்போது தான் நமக்கு இந்த இடத்துல வந்து சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ நான் இதை மடித்து வைக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா தெரியும். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது. இது ஏ சைஸ் ப்ளவுஸுன்றனால அரை இன்ச் தான் இருக்கும். இது பிடி சைஸ்லாம் பிசிலாம் வருது அப்படின்னா சைஸு ஒரு முக்கால் இன்ச் வித்தியாசம் வந்து நமக்கு இருக்கும்.